Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து காலையில் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம் தான். நேற்று வந்து சாதம் கொஞ்சம் மீதி ஆகிடுச்சி, தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஆப்பமாவும் கொஞ்சம் இருந்தது. சரி ஆப்பம் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு வச்சுருந்தேன். திடீர் தேங்காய் சட்னி வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வடகறி வேணும்னு கேட்டாங்க. சரி இருக்கிறது வச்சு சாப்பிட்டுக்கலாம் வேண்டான்னு சொன்னால் கேட்கல. பையன் போய் கடையில் போயிட்டு வடகறி வந்து வாங்கிட்டு வந்துட்டான். காலையில் வந்து பழைய சாதம், ஆப்பம், வடகறி, இது வந்து அவரைக்காய் பொரியல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து வடித்து வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் சட்னி. காலையில் பாப்பா வந்து சாப்பிட்டுட்டா, மீதி கொஞ்சம் தான் இருக்குது. வடகறி வாங்கலாம் ஏதாவது சட்னி அரைச்சிருப்பேன். சரி வாங்கினதால விட்டுட்டேன். சாதமும் வடித்து வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு கேட்டாங்க. சரி நான் அவங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துட்டேன் நான். பழைய சாதம், மோர் மிளகா, சின்ன வெங்காயம். இன்றைக்கி காலையில் வந்துட்டு இதுதான் வந்து சாப்பாடு. ஹஸ்பண்ட்க்கு வந்து காலில் வந்து கொஞ்சம் அடிபட்டு இருந்தது. கட்டை விரல்கிட்ட ஃப்ராக்சர் ஆகிடுச்சி. பத்தாத்துக்கு கீழே காலில் வந்து ஏதோ கல்லோ கிளாஸ் பீஸோ ஏதோ குத்திருச்சு. அது வேறு செப்டிக் ஆகிருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வந்தாச்சு. மோர் மிளகா வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் சின்ன வெங்காயமும் உரித்து வச்சுருக்கேன். தண்ணி சாதம் வந்து இருக்குது, வடகறியும் இருக்குது. ஆப்பம் வந்து கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன் நான். பையன் வந்து பையனும் நான் பழைய சாதம் தான் சாப்பிட போகிறேன், எனக்கு ஆப்பம் வேண்டான்ட்டான். அதனால் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து வெளியில் வந்து கிளம்பிட்டேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு தான். போன மாதமே வாங்கலை, சரி இந்த மாதமாவது வாங்குவோம் அப்படின்னு வந்து கிளம்பியிருந்தேன். அவங்க வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. தயிர் சாதம் அவரைக்காய் பொரியல் வந்து எனக்கு கொடு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி நான் அவங்களுக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் நானும் பையனும் தான் வந்து ரேஷன் கடைக்கு வந்து போகலான்னு கிளம்பியிருந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க. ரெண்டரை மணி நேரம் நின்று இருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் ரேஷனில். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சேமியா பாக்கெட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி பசங்களுக்கு உப்புமா ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. டயர்டாகிடுச்சு, வந்து படுத்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து எந்திரிச்சு கொஞ்சம் ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க கஸ்டமர் வந்து தைக்கிறதுக்கு. இவங்க வந்து பழைய கஸ்டமர் இவங்க. சாரீயும் ரெண்டு மூணு டூ பை டூ மெட்டீரியலும் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன் நான். இதுக்கப்புறம் அதை வந்து டைம் இருந்தால் உட்காந்து தச்சு முடிச்சிடணும். அவங்க ரெண்டு நாளில் கேட்டிருக்காங்க. இது வந்து கலம்கரி சாரீ வந்து நான் மீஷோவில் வந்து ஆர்ட்ரு போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு சாரீ. நான் வந்து மெரூன் கலரில் வந்து ஆர்ட்ரு போட்டேன். ஆனால் எனக்கு வந்தது வந்து ரெட் கலர் வந்து வந்துருந்துச்சு. எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்தது. சரி நான் வந்து டயர் ஸ்கர்ட் வச்சுட்டு மேலே யோக் பார்ட் வச்சு ஒரு ஃப்ராக் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் இதை ஆர்ட்ரு போட்டேன். இது வந்து ப்ளவுஸ் பீஸு. இதையும் வந்து ஸ்டிச் பண்ணணும் நான். முந்தானை வந்துட்டு ஒரு மாதிரி பிளாக்கும் கலந்துருந்தது, நல்லா இருந்துச்சு. இது வந்து ரெண்டுமே போட்டுக்கலாம். பிளாக் கலர் ப்ளவுஸ் தனியாக செப்ரேட்டாக எடுத்து தச்சு போட்டுக்கலாம். அந்த மான் டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மறுநாள் காலையில் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன் நான். எங்கடா இது வாழை மரம் இருந்துச்சே காணமேன்னு வந்து பார்த்தா என் பையன் வெட்டிட்டேம்மா அப்படின்றான். என்னன்னு தான் கேட்டால், அன்றைக்கி பேஞ்சது இல்லையா மழை, காற்று மழையும், அதில் வந்து அந்த வாழை மரம் ஃபுல்லாகவே சாஞ்சிருச்சு போல இருக்குது. பையன் வந்து அதை வந்து வெட்டி எடுத்துட்டான். அதில் தான் இன்றைக்கி வந்து நான் சமையல் பண்ணியிருந்தேன். இது வந்து மறுநாள் வந்து என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு நான் வந்து காமிச்சிட்ருக்கேன். சாதம் வந்து வச்சுருக்கேன் நான். தோசை எப்பவும் போல் தோசை, முருங்கைக்கீரை வந்து பொரியல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வாழைக்காய் வதக்கி காரக்குழம்பு வந்து வச்சுருக்கேன் நான். அந்த விழுந்துடுச்சு அந்த வாழைக்காய் எடுத்து காரக்குழம்பு வந்து வச்சிட்டேன். முருங்கைக்கீரை பொரியல் வந்துட்டு பொரியரிசி வறுத்து அதை வந்து பவுட்ரு பண்ணி அதில் வந்து போட்டிருக்கேன் நான்.
நைட்டு சாதம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பொரியரிசி பவுட்ரும் ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.